திரியேக தெய்வத்தை விசுவாசிக்கிறோம். என்னிடத்துல இப்ப ரீசெண்டா நான் ஒரு போதகரோடு கூட பேசும் பொழுது அது எப்படி எனக்கு பல காரியங்களை எழுதியிருந்தார். பெங்களூர்ல காணப்படுகிறதான ஒரு போதகர் ஆங்கிலத்தில் எழுதியிருந்தார். நான் அந்த காரியத்தை உங்களோடு கூட வாசிக்க போகிறேன், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த செய்தியோடு கூட சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். காரணம் என்ன? கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிறது தான் தேவனை அறிகிற அறிவு என்று புதிய ஏற்பாடு நமக்கு சுவிசேஷமாக அறிவிக்கிறது. அது தெரியலன்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க போறது கிடையாது, ரட்சிப்படைய போறது கிடையாது. திரியேகம் நமக்கு முன்பாக போடப்பட்டு இருக்கிறதான ஒரு இடரல் என்பதை புரியாதவர்களாக அதுல நம்ம என்ன பண்ண போறோம், விழ போகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்கிட்ட நான் இப்படி கேட்டேன், திரியேக தெய்வத்தை விசுவாசிக்கிறோம் என்கிறீர்களே, அப்படியானால் மூன்று தெய்வத்தை ஆராதிக்கிறீர்களா? அவர் சொன்னதான கேள்வி, no, we don't worship three gods, only one God அப்படின்னு சொன்னார். இல்லை, ஒரு தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி அவர் சொன்னார். சரி, நல்லது. அப்படியானால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற சொல் ஒருவரை குறிக்கிறது அப்படிதானே அப்படின்னு கேட்டா, இல்ல, மூன்று நபர்களை அது குறிக்கிறது. மூவரை குறிக்கிறது, ஆனா மூன்று பேரும் ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால்தான் அது மூணு பேர் ஆச்சே. மூணு பேர், ஆனா மூணு பேர் ஒன்றா இருக்காங்க. மூன்று நபர்கள், மூன்று நபர்கள் ஒன்றா இருக்காங்க. Three personalities and they are one. எல்லாமே ஒரே அர்த்தம் தானே. அது வெவ்வேறு நபர்களை குறிக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் என்னால ஒத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நீங்க உங்களுக்கு முன்பாய் காணப்படுற ஜனங்களுக்கு இடரல போடுறீங்க. தேவன் ஒருவர் என்று சொல்லி தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தியஸ்தராய் வர வேண்டுமானாலும் அவர் மட்டும்தான் நமக்காக வர முடியும். இல்லை என்று சொன்னால் தேவனுடைய பட்சத்திலிருந்து இன்னொருவர் வர முடியாது என்று சொல்லி வேதம் நமக்கு அறிவிக்கிறதே என்று சொல்லி நான் அவரிடத்துல நான் கேட்டேன். அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒத்துக்கொள்ள முடியவில்லை. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற வார்த்தை அது ஒருவரை தான் குறிக்கிறது என்று சொல்லி ஒத்துக்கொள்ள முடியாததான ஒரு உபதேசம் தான் திருத்துவம். சரி, ஏன் அப்படி இப்படி நீங்களும் குழம்பி மற்றவர்களையும் அப்பாவிகளையும் முக்கியமாக குழப்புறீங்க? உங்கள்கிட்ட வருகிறதான கற்றுக்கொள்ள வருகிற அப்பாவிகளையும் குழப்புறீங்க அப்படின்னு சொன்னா அவர் சொன்ன காரியம், திருத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாததால திருத்துவம் இல்லை என்போமானால் நம்முடைய அஸ்திபாரம் ஆடிவிடும். அவர் சொன்னார், if we deny Trinity because we could not understand it fully, then our basic foundation of faith is shaken. எப்படி பயமுறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க அவரை. இல்ல அவர் எங்கேயோ அப்படி படிச்சிருக்காரு போல. அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், திருத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாததால் திருத்துவம் இல்லை என்போமானால் நம்முடைய விசுவாசத்தின் அஸ்திபாரம் ஆடிவிடும் என்று சொல்லி அவர் சொன்னார். நான் கேட்டேன், அஸ்திபாரம் ஆடிடுமா? அஸ்திபாரம் சொன்னாலே அது கர்த்தராகிய இயேசு Christ வின் மேலே போடப்பட வேண்டும் என்றுதானே வேதம் உபதேசிக்கிறது, வேதம் சொல்லிக் கொடுக்கிறது என்று சொல்லி நான் கேட்டேன். அவர் என்ன தெரியுமா போட்டாரு? திருத்துவத்தை விளக்கி சொல்லுவது கடினம், முழுவதும் புரிந்து கொள்ள முயற்சித்தால் நம் மண்டையே வெடித்து விடும். நான் உங்களுக்கு தமிழ்ல சொல்றேன். அவர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? Trinity is hard to explain. If you try to understand it fully to our satisfaction, then our mind will blow.
அதாவது நம்மால திருத்துவத்தை புரிந்து கொள்ள நாம முயற்சி செய்தோம்னா நம்முடைய மண்டையே வெடிச்சுவிடும். அவரே சொல்றாரு, இது அப்படிப்பட்டதான ஒரு உபதேசம், நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் என்று சொல்லி அவரே தான் அறியாதபடிக்கு அவர் அறிக்கை பண்ணுகிறார் தன்னுடைய வார்த்தைகளில. கேட்ட, புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை தேவனானவர் அறிந்து கொள் என்பாரா? புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள முடியாததான ஒன்றை நீ அறிந்து கொள்ளணும், நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்வாரா? ஏன் அவரை பொய்யராக்குகிறீர்கள்? அவர் சத்தியம், சத்தியத்தை மட்டுமே பேசுகிறவர், யதார்த்தமாக பேசுகிறவர். அப்படிப்பட்டவரை நீங்கள் பொய்யராக மாற்றுகிறீர்களே. தேவனை அறிகிற அறிவு நமக்கு சமாதானத்தையும் திருப்தியையும் கொடுக்குமா அல்லது குழப்பத்தை கொடுக்குமா? தேவனை நினைச்சாலே அது நமக்கு குழப்பத்தை கொடுக்குமா? அப்படி சமாதானத்தை இழந்து போக வைக்குமா? அல்லது தேவனை அறிகிற அறிவு என்பது நமக்கு சமாதானத்தையும் தெளிவையும் கொடுக்குமா என்று சொல்லி நான் கேட்டேன். அவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? All the secrets belong to God. With our little brain we cannot fully understand it. அதாவது மறைவானவைகள் கர்த்தருடையவைகள். அப்படி ஒரு வசனம் காணப்படுது உபாகமத்துல. மறைவானவைகள் கர்த்தருடையவைகள், நம்முடைய சின்ன மூளையால் தேவனை புரிந்து கொள்வது கடினம் என்று அவர் சொன்னார். மறைவானவைகள் கர்த்தருடையவைகள் என்பது உண்மை, அது வேதத்தில் அப்படி வசனம் காணப்படுகிறது என்று சொல்லி எனக்கு தெரியும். ஆனால் வேதம் நம்முடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்க இந்த ஹோலி பைபிள் ஸ்கிரிப்சர்ஸ் என்று சொல்லப்படுகிறதான இந்த வேத வார்த்தை நம்முடைய ரட்சிப்புக்கான வழியை அது நமக்கு சொல்லி கொடுக்கிறதா? ரட்சகரை நமக்கு அறிவிக்கிறதா? இல்லை வேற கதைகளை பேசுகிறதா? சத்தியத்தை அறிவிக்குது. அந்த சத்தியத்துல முக்கியமானது ரட்சிப்புக்கான வழி இன்னதென்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாய் போதிக்கிறது. அந்த ரட்சகரை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ரட்சகரை அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது என்று நாம சொல்லுவோம் என்று சொன்னால் அதை ஆண்டவர் மறைத்து வைத்திருக்கிறாரா? ரட்சிப்பின் வழியை வேதத்திலே மறைத்து வைத்திருக்கிறாரா? சுவிசேஷம், காஸ்பல், நற்செய்தி என்று சொல்லும்போது அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். இதுதான் சத்தியம் என்று சொல்லி அறிந்து கொண்டவர்கள் அறிவித்தார்கள். ஆண்டவர் அதை போய் அறிவிக்க சொன்னார். ஷவுட், ஆண்டவர் சொன்னார், நீ மேல நின்று கத்து. சுவிசேஷனுடைய பாதங்கள் அது அழகா காணப்படுதான், மலையில் மேல் நிற்கிற பாதத்தை போல. அர்த்தம் என்ன தெரியுமா? நீ அறிந்த சுவிசேஷத்தை நீ அறிவிக்க வேண்டும், சத்தம் போட்டு சொல்ல வேண்டும், அறிந்தவர்களிடத்தில் ஆண்டவரை குறித்து பேச வேண்டும் என்பதாய் சொல்லப்பட்டு இருக்கிறது ஒழிய மறைவாக ஆண்டவர் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் மறைக்கப்பட்டிருக்கிறவைகள் அநேகம், அதை போய் உன்னை தேட சொல்லல. ஆண்டவரை அறிகிற, இந்த தேவனை அறிகிற அறிவை அவர் ரட்சிப்போடு கூட இணைத்து வைத்திருக்கிறபடினால அவரையே அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிறதான ஒரு உபதேசம் திரித்துவம் என்று நான் அவரிடத்துல சொன்ன இரண்டு காரியத்தை அவர் சொன்னார். முதலாவது, நாம் பரலோகத்துக்கு போகும்போது அவரை முழுவதும் அறிந்து கொள்ள முடியும். நாம பரலோகத்துக்குள்ள போகும்போது அவரை முழுவதுமாய் அறிந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு வார்த்தை கேட்கிறதற்கு கரெக்டா இருக்கிறதை போல தோன்றுகிறது இல்ல. இரண்டாவது ஒரு காரியத்தை சொன்னார், இம்மையில தேவனை நம்பி இயேசு Christ வுடைய ரத்தத்தின் மேல விசுவாசத்தை வைத்து கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியினால் அவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு இந்த உலகத்துல நாம கீழ்ப்படிந்து அவரை மகிமைப்படுகிறவர்களாக நாம ஜீவிக்க வேண்டும். அவர் ஆங்கிலத்தில் எழுதியிருந்தார், நான் அதை உங்களுக்கு Tamil ல நான் மொழிபெயர்த்து சொல்லுகிறேன். இந்த உலகத்துல இம்மையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க காரியம் என்ன தெரியுமா? தேவனை நம்பணும், இயேசு Christ வின் மேல விசுவாசத்தை வைக்கணும், நம்ம ரட்சிப்பை குறித்ததான ஒரு உறுதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய ரத்தம் நம்மளை கழுவினது, அவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவருடைய வார்த்தைகளின்படி பரிசுத்தமாக நாம ஜீவித்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டு காரியத்தை அவர் சொன்னார். நான் அவர்கிட்ட சொன்னது, முதலாவது பரலோக ராஜ்யத்துல போய் எல்லாம் கற்றுக்கொள்ள வேணும்னு சொல்றீங்களே, பரலோக ராஜ்யத்துக்குள்ள முதலாவது போக முடியும் இல்லையா? அங்க போனா தானே முதலாவது எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியும். இயேசு Christ வின் மேல் விசுவாசத்தை வைக்காம அவர் இன்னார் என்று சொல்லி அறியாம பரலோக ராஜ்யத்துக்குள்ளேயே போக முடியாதே. போனா உங்களுக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடும். ஆனால் இங்கே அறிந்து கொள்வதற்காக வேதம் எழுதப்பட்டு இருக்கிறதே ஒழிய பரலோகத்துல போய் அறிந்து கொள்வதற்காக வேத புத்தகம் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இங்கே இயேசு Christ யார் என்பதற்காக சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதே ஒழிய பரலோக ராஜ்யத்துல போய் அறிந்து கொள்வதற்காக நமக்கு சொல்லப்படவில்லை. பரலோக ராஜ்யத்துக்குள்ள எப்படி பிரவேசிக்க முடியும், யார் மேல விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது வேத புத்தகமே ஒழிய பரலோகத்துக்கு எப்படி போகணும்னு வழியை காமிச்சு கொடுக்குது. அந்த எந்த தெய்வத்தின் மேல விசுவாசத்தை வச்சா பரலோகத்துக்கு போக முடியும் என்று சொல்லிக் கொடுப்பதற்காக எழுதப்பட்டிருக்கிற அந்த வேத புத்தகத்துல அடிப்படையான அந்த சத்தியத்தைய மறைக்கப்பட்டிருக்கு, நமக்கு அவரை தெரியாது என்று சொல்லிக் கொடுக்கிறீர்களே, ஏன் ஏமாற்றுகிறீர்கள் என்று நான் சில வசனங்களை அவருக்கு முன்பாய் வைத்தேன். உங்களுக்கு முன்பாகவும் அந்த சில வசனங்களை வைத்து இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள் பிதாவானவர் வேறொருவர் என்று சொல்லுகிறார்கள், அவர் பேசினதா இல்ல புதிய ஏற்பாட்டுக்குள்ளே காணப்படுகிற வேறொருவர் என்று சொல்லப்படுகிற கர்த்தராகிய இயேசு Christ அல்லது இரண்டாவது தெய்வம், அது திருத்துவ தெய்வத்தில மூவரில ஒருவராய் இருக்கிற இயேசு Christ பேசினதா அல்லது பிதா என்று சொல்லப்படுகிறவர் பேசினதா என்று சொல்லி நான் கேட்டேன். முதலாவது வசனம் ஏசாயா 43:11, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். இதை பேசினது யார்?
இது பேசினவர் அநேகர் திருத்துவத்தை விசுவாசிக்கிறவர் கூட இது பிதாவானவர் பேசினார், எங்களுடைய தேவன் எங்களை சிருஷ்டித்தவர் பேசினார் என்று சொல்வது உண்டு. சந்தேகமாயிருந்தால் முதல் வசனத்தில் போய் பார்க்கும் பொழுதே உன்னை சிருஷ்டித்தவர் பேசுகிறார் என்று சொல்லுகிறது. ஏசாயா 43 முதல் வசனத்திலே உன்னை சிருஷ்டித்தவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று சொன்னால், சிருஷ்டித்தவர்னா உன்னை பிதாவானவர், நீ தேவன் என்று நம்புகிறாய் அல்லவா, அவர் பேசுகிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. 11வது வசனம் வரும்போது அவர் சொல்லுகிறார், நான் நானே கர்த்தர். அந்த சிருஷ்டித்தவர் சொல்லுகிறார், நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் அல்ல. உன்னை நான் ரட்சிக்கணும்னா நான் தான் ரட்சகர் என்று முதலாவது நம்பு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்பொழுது இயேசு Christ என்கிற இன்னொருவர் ரட்சிப்பார் நீ எப்படி விசுவாசிக்கிற? அந்த தேவன் சொன்னவர் உனக்காக வரவில்லை என்று சொன்னால், அப்படித்தானே சொல்லுது திருத்துவம். சொன்னவர் வரல, இன்னொருத்தர் வந்தார் அப்படின்னா வேறொரு தெய்வத்தை நீ காண்பிக்கிற, இவர் உன்னை ரட்சிக்க முடியாதே, அங்க சொன்னவர் பொய்யரா இருக்க வேண்டும். அப்ப தேவனை பொய்யராக்குகிற ஒரு காரியம் அல்லவா திருத்துவம் என்று நான் கேட்டது என்று ஒரு வசனம். அப்ப இந்த வசனத்தை பேசினது பிதாவானவர், சிருஷ்டிகர் பேசியிருந்தார். என்ன? நான் நானே கர்த்தர். கர்த்தர்னு சொன்னா நான் மட்டும்தான். இன்னொருத்தரை கர்த்தர்னு சொன்னா நீ விக்கிரகத்தை சொல்றன்னு அர்த்தம். அதுதான் அர்த்தம். இன்னொருத்தர ரட்சகர்னு நம்பினா நீ விக்கிரகத்தை நம்புறன்னு அர்த்தம். என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லைன்னு சொன்னவர் நம்முடைய சிருஷ்டிகரும் பிதா என்று சொல்லி எல்லாரும் நம்புகிற, அப்படின்னா கிறிஸ்தவர்கள் எல்லாரும், எல்லா டினாமினேஷனும் நம்புகிற அந்த பிதா என்பவர் சொன்னார் இந்த வசனத்தை. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 24வது வசனம், உன் மீட்பரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர். பேசும்போதே தெரியுது, என்னை உருவாக்கினாரு அப்படின்னு சொன்னா என்னுடைய தகப்பன் அர்த்தம். என்னுடைய தகப்பன் பேசுகிறார், அதாவது தேவன் என்கிற பிதா பேசுகிறார் என்று சொல்லி அர்த்தம். உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் நான் செய்கிறேன். நான் ஒருவராய் வானங்களை விரித்து, விதவுட் அசிஸ்டன்ஸ். என் கூட வந்து இன்னொரு அசிஸ்டன்ட் கிடையாது, ரெண்டு அசிஸ்டன்ட் கிடையாது, இல்ல பல ஏஞ்சல்ஸ் உடைய உதவியெல்லாம் ஏற்றுக்கொண்டு அல்ல, இல்ல அதற்கு முன்பாகவே நீ சிருஷ்டிக்கப்பட்டு நீ ஜெபித்தபடியினாலே நான் உண்டாக்கல. அவர் சொல்லுகிறார், நான் ஒருவராய் வானங்களை விரித்து, ஹெவன்ஸ் இதெல்லாம் விரிச்சதுன்னா எப்படி தெரியுமா பண்ண, நான் ஒருவராய் என்று அவர் சொல்லுகிறார். நானே பூமியை பரப்பினவர், பூமியை உண்டாக்கினது நான் என்று சொல்லி ஒருவர் பேசுகிறார். இது யார் பேசினது அப்படின்னு சொன்னா சந்தேகமே படாதபடிக்கு பிதா என்று சொல்லப்படுகிறவர், அல்லது திருத்துவத்துல பிதா என்று சொல்லப்படுகிறவர் இருக்கார் இல்லையா, அவர்தான் இதை வந்து என்ன பண்ணாரு, உண்டாக்கினார் என்று அவரே சொல்றார். காரணம், அவர் சொல்றாரு, உன்னை உருவாக்கினவர் நான், உன்னை தாயினுடைய கர்ப்பத்திலே அவர் அப்பான்னு சொல்லணும். ஆவிக்குரிய தகப்பன்னா அந்த தேவன் ஒருவர் மட்டும்தான். அவர் சொல்றாரு, உன் மீட்பரும் நான் தான். வேறொருவரை மீட்பரா நீ என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. உன்னை மீட்கிறவர் நான் என்று சொல்லி அந்த வசனத்தை சொல்றார். திரும்பவும் சொல்லுகிறேன், இதை பேசினவர் பிதாவா குமாரனா? இதை பேசினவர் அந்த தேவன் எனப்படுகிறவரா அல்லது கர்த்தராகிய இயேசு Christ எனப்படுகிறவரா? அவருடைய பேரே நமக்கு தெரியாது, இயேசு Christ வுடைய பேரை இந்த நாட்கள்ல நிக்கிற நமக்கு தெரியும். ஆனா புதிய ஏற்பாடு நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பேசினவர் ஒரே தேவனாகிய பிதா என்று சொல்லி அத்தனை பேராலையும் அறிக்கை செய்ய முடியும் இல்லையா? திருத்துவத்தை விசுவாசித்தாலும் ஒருத்துவத்தை விசுவாசித்தாலும் Jehowah விட்னஸ் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் சத்தியத்தை அறிவிக்கிற யாராயிருந்தாலும் என்னதான் சொல்லுவாங்க? இது என்னுடைய தேவன் பேசின வார்த்தை, அந்த ஒன்றான தேவன் மட்டுமே பேசின வார்த்தை. ஏன்னா அவர் சொல்றாரு, சிருஷ்டிக்கும் போது நான் ஒருவராய் செய்தேன்னு சொல்றார். சரி, ஓகே. ஓசியா 13ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம். ஓசியா புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம். நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன். அங்க ஒருத்தர் பேசுறார். இது யாரையா பேசுறா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல. ஏன்னா இன்னையில இருந்தா நான் உன்னுடைய தேவன் அப்படின்றதா அவர் சொல்றார். அவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த இஸ்ரவேலினுடைய தேவன் என்னைக்குமே அவர்தான். எகிப்திலிருந்து அழைத்து வந்த பொழுது அல்ல. திரும்பவும் புரிந்து கொள்ளுங்க, வாசிக்கிறேன். நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு நான் ரொம்ப விளக்கி சொல்ல வேண்டாம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய சந்ததியிலே வந்தவர்கள் தான் இஸ்ரவேல் ஜனங்கள். அவர்கள் தான் எகிப்து தேசத்துக்குள்ள அடிமைகளாய் காணப்படுறாங்க. அவர்களை பார்த்து அதற்கு பின்பு அவர் பேசிய ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை, உன்னை எகிப்து தேசத்தில் அழைத்து வந்தது முதல் உன் தேவனா. என்ன தெரியுமா அர்த்தம்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவர் தான். ஆனால் அவர் யார் என்பதை அறியாதபடி மறந்து போனார்கள். அடிமைத்தனத்துக்குள்ளே காணப்பட்ட அந்த 400 வருஷ நாட்களில அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் யார் என்பதையே மறந்து போனார்கள். எகிப்தினுடைய தெய்வங்களை வணங்கினது உண்டு, வேற என்னென்னமோ தெய்வங்களை வணங்கினது உண்டு. யோசித்திருப்பாங்கல்ல, எனக்கு ஒரு தேவன் உண்டுன்னா அவர் என்ன இந்த மாதிரி அடிமையா வச்சிருந்திருப்பாரா? யோசித்து யோசித்து அவர்கள் வல்லமையான தெய்வங்கள் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்த பல தெய்வங்களை அவர்கள் ஆராதித்துக் கொண்டிருந்திருப்பார்கள். ஆண்டவர் இந்த நாள்ல திரும்பவும் பேசுகிறார், இன்று முதல் நான் உன்னுடைய தேவனாகிய கர்த்தரா இருக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் உன்னை இப்ப மீட்டு இருக்கிறேன். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் திரும்பவும் நான் உனக்கு சொல்லியிருக்கேன், நான் மட்டும்தான் உன்னுடைய தேவன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கெல்லாம் தேவனாய் இருப்பதற்கு முன்பாக, அல்லது ஆபிரகாமுக்கு தேவன் என்று சொல்லப்படுவதற்கு முன்பாகவே அவர் மட்டும்தான் தேவன்.
எல்லாரையும் உண்டாக்கினவர். ஆனா மனுஷன் அவரை மறந்து போன காலப்பட்ட போது ஆண்டவர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு நான் உன்னுடைய தேவன் என்று சொன்னார். அவன் விசுவாசித்தான். அதற்கு பின்பு அவர் பேசுகிறார், நான் ஆபிரகாமுடைய தேவன் என்று சொல்லி. அப்ப ஆபிரகாமின் தேவனாக அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட பிறகுதான் தேவனா என்று கேட்பீங்கன்னா இல்லவே இல்லை. அவர் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறவர். மனுஷன் அவரை அறியாதிருக்கும் போது ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் அவரை விசுவாசித்த பொழுது அவனோடு உடன்படிக்கை பண்ணி, நீ என்னுடைய ஜனம், வாக்குத்தத்தத்தை உன்னோடு கூட பண்ணுகிறேன் என்று சொல்லி அவனுடைய தேவன் என்று அவர் சொல்லுகிறார். அப்படிதான் அந்த வம்சத்திலே வந்த ஜனங்கள் அடிமைத்தனத்துக்குள்ள போய் அந்த ஆண்டவரை மறைந்த பொழுது அவர் ஓசியா 13:4 பேசுகிறார், உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன். நம்மளை பார்த்தோம் அப்படிதான். நம்மெல்லாம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே அவர் தான் தேவன். நம்ம உண்டானதுக்கு பின்பும் கூட நம்ம பல தெய்வங்களுக்கு பின்பாய் போய் கொண்டிருக்கலாம், அன்னைக்கும் அவர் தான் தேவன். ஆனா ரட்சித்த பிறகு மட்டும்தான் நமக்கு தெரியும் அன்று முதல் அவர் நம்முடைய தேவன். அதுக்கு முன்னாடி அவர் தான் நம்முடைய தேவன் நமக்கு தெரியாது. அவர் என்னைக்கு நம்மளை ரட்சித்தாரோ அன்னையிலிருந்து அவர் மட்டும்தான் நம்முடைய தேவன். நம்மளால சொல்ல முடியல இன்னும். ரட்சிக்கப்பட்ட பின்பும் அவர் தன்னை வெளிப்படுத்தின பின்பும் வேறொரு தெய்வத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிதான் இயேசு Christ வை அறிகிறது மட்டும்தான் தேவனை அறிகிற அறிவு. இயேசு Christ வருவதற்கு முன்பாக தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று தெரியும். அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை மட்டுமே ஜெபிக்க வேண்டும், அவரிடத்துல தான் ஜெபிக்கணும், இவ்வளவுதான் தெரியும். அந்த தேவன் நமக்காக வெளிப்பட்டு நான் தான் அவர் என்று சொல்லும் போது இவரை மட்டும்தான் மெய்தேவன் சொல்லுமே ஒழிய இன்னொருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா அது பிசாசை தொழுது கொள்ள வைக்கிறதான காரியம் என்று புரியவில்லையா? ஓசியா 13:4 அந்த பிதாவானவர் தான் பேசுகிறார், எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன், ஆகையால் நீ என்னை அன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம். தேவன் நீ அறிந்து கொள்ளணும் ஒருத்தர் அப்படிலாம் தேடணும்னா உன்னை எகிப்து தேசத்திலிருந்து யார் அழைத்து வந்தாரோ அவரை தேடு. அதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி போய் தேடுறேன், அதுக்கு சைட்ல போய் தேடுறேன், இப்படி எல்லாம் தேடக்கூடாது. எகிப்து தேசத்திலிருந்து உன்னை யார் விடுதலையாக்கி கொண்டு வந்தாரோ அவரை அன்றி வேற தேவனை நீ அறிய வேண்டாம். நம்மளை பார்த்து என்ன சொல்வாரு? உன்னை யார் மீட்டாரோ, உனக்காய் யார் ரத்தம் சிந்தினாரோ, உனக்காய் யார் சிலுவையிலே தொங்கினாரோ, உனக்கு யார் ரட்சகராய் காணப்படுறாரோ, யாரை கர்த்தர் என்று நீ அறிக்கை பண்ண வேண்டும் வேதம் சொல்லுகிறதோ அவரை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் வேண்டாம், நீ அறிய வேண்டாம். வசனம் சொல்லுகிறது. ஆகையால் நீ என்னை அன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம். என்னை அன்றி ரட்சகர் ஒருவரும் இல்லை, அவரை தவிர ரட்சகர் வேறொருவர் இருக்கிறார் என்று சொல்லி அறிவித்துக் கொடுப்போம் என்று சொன்னார். அது ஜனங்களை இடற செய்கிறதான ஒரு காரியமாக அது இருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.